தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் நடிகர் prabhas. முதல் முறையாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈஸ்வரர் என்ற திரைப்படத்தில் மூலம் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான வருஷம் என்ற திரைப்படத்தில் பிரபலமானவர். பின் மிர்ச்சி, முன்னா, டார்லிங், மிஸ்டர் பெர்ஃபெக்ட் உட்பட பல வெற்றி படங்களில் நடித்திருக்கின்றார். பாகுபலி என்ற படத்தின் மூலம் இந்திய சினிமாவில் முழுவதும் பிரபல்யமானவர். நாற்பத்தி ஐந்து வயதாகியும் இன்னும் prabhas திருமணம் செய்யாதது ஏன் என்பது குறித்து அவருடைய அம்மா பேசியுள்ளார். அதில் அவர், prabhas நண்பர் ரவியின் திருமண வாழ்க்கை நன்றாக அமையவில்லை. மிகவும் போராட்டங்கள் நிறைந்ததாக இருந்தது. ஆனாலும் கடைசியில் கசப்புடன் அந்த வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. எனவே திருமண வாழ்க்கை என்றால் அப்படித்தான் இருக்குமோ, விரைவில் முறிந்துவிடும் என்கின்ற எண்ணம் prabhas மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனாலேயே திருமணத்தில் அவர் அவ்வளவு ஆர்வம் காட்டுவதில்லை என கூறியுள்ளார்.